ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் நம்மலாம் படிக்கும்போது பாடப்புத்தகத்தில் தான் பார்த்துருப்போம். இப்போ ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இப்போ வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். நம்ப முடியலையா? ராஜராஜ சோழன் யார்? நம்ம தமிழக முதல்வர் தான் ராஜராஜ சோழன். ராஜேந்திர சோழன் யார்? நம்ம உதயநிதி ஸ்டாலின் தான் ராஜேந்திர சோழன். எப்படி ராஜேந்திர சோழன் வந்து ஆட்சியில் ஆட்சி புரிஞ்சாரோ அந்த காலத்தில் பர்மாலேருந்து தாய்லாந்து வரைக்கும் போய் நிலப்பரப்பு நிறுவினார். அதே மாதிரி எழுதி வைத்து கொள்ளுங்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பர்மாவும் தாய்லாந்தும் நம் நிலப்பரப்பு நிறுவ தேவையில்லை. ஏன்னா அதெல்லாம் வெளி நாடுகள். நம்ம வந்து சவுத் இந்தியாவை நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அடுத்து ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா இது வரைக்கும் நம்மளோட திராவிட நிலப்பரப்பை பரப்ப போகிறாரு. ராஜேந்திர சோழனாக மாறி பரப்ப போகிறாரு. சவுத் இந்தியாவே ஒட்டு மொத்தமாக திராவிட கட்டுப்பாட்டில் எடுத்துகிட்டு வர போகிறாரு. ஸோ இதுக்கப்புறம் இன்றைய ஜென்ரேஷன் இளைய சமுதாயம் வந்து நீங்கள் ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் பார்க்கணுன்னா தயவு செஞ்சு சென்னைக்கு வந்துங்க, இங்கேயே பார்க்கலாம். இது நம்புங்க, சத்தியமாக உண்மைங்க. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் நம்ம நாட்டில் தான் வாழ்ந்துன்னுக்குறாங்க, உயிரோடு தான் இருக்கிறாங்க. நீங்கள் தாராளமாக வந்து இங்கே சென்னையில் பார்க்கலாம்.